எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Anbarasan, project engineer, Mega Foundation. இப்போ நம்ம நிற்கிற ஊர் பார்த்தீங்கன்னா Ramanathapuram மாவட்டம் Kamuthi தாலுகா SathurNayakanpatti அப்படிங்கிற கிராமத்தில் நிற்கிறோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா குடிநீர் அப்படிங்கிறது வந்து விலைக்கு தான் அந்த கிராமத்து மக்கள் வாங்குறாங்க. இங்க ஒரு நூறு குடும்பம் இருக்காங்க. இவங்க வந்து போர் போட்டாலும் இங்க தண்ணி வந்து உப்பு தண்ணியா தான் இருக்கு. இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை நம்பி தான் இருக்கு. அதாவது இங்கதான் இந்த குளம் தான் உங்களுக்கு குடிநீர் குளமா இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் தொடங்கி ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலங்கள காலமாக NarayananKaveri கால்வாயை தூர்வாரும் பணியில மெகா ஃபவுண்டேஷன் MartinGroup இணைஞ்சு NarayananKaveri கால்வாயை தூர்வாரும் பணியில ஏற்பட்டாங்க. இந்த கால்வாய் NarayananKaveri கால்வாய் தூர்வாரின பின்னாடி ஒரு நாள் பேஞ்ச மழையிலேயே அந்த கால்வாயிலிருந்து வரத்து வரத்து மூலியமா இந்த ஊர்ல உள்ள குடிநீர் குளம் தற்போது நிறைஞ்சிருக்கு. இப்ப இந்த மக்களுக்கு வந்து இந்த குளம் தான் குடிநீர் ஆதாரமாக உள்ளது. இப்ப இந்த மக்கள் வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க.
எங்கள் ஊர் சாத்தநாயக்கன்பட்டியா விலைக்கு தாங்க நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ இந்த நாராயணக்காவை தோண்டி வந்தனால ஒரே நாள் மழையில் பெருகி நல்லா மகிழ்ச்சியாக இருக்கு.
இப்ப நீங்க குடிநீர் வெளியில வாங்க அவசியம் இல்ல.
அவசியம் இல்லை.
இப்ப இந்த இது எத்தனை வீடியா இருக்கு உங்களுக்கு?
எழுபது வீடு எண்பது வீடு இருக்குது.
சரிங்க சரிங்க.
ஒரு நூற்றி முப்பது விளக்கட்டு இருக்கு.
நன்றி. நீரின்றி அமையாது உலகு, நீர்நிலைகள் இன்றி அமையாது நீர்.